யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை படியுங்கள். யோவான் பதினைந்து எட்டு. நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனைகளாலும் பணியாலும் அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் மக்களை அணுகி வந்ததை கண்ட கொராசின் பெத்சாய்தா மக்களிடத்தில் அவர் எதிர்பார்த்த இந்த பலனை அவர் காணவில்லை. ஆகவே அந்நகரங்களை நோக்கி ஐயோ உங்களுக்கு கேடு என்கிறார். நான் கப்பர்நாகும் சென்றிருக்கிறேன். அங்கே பார்த்த பொழுதுதான் தெரியும், எல்லாமே தரம் மட்டமாக்கப்பட்டிருக்கிறது. உயர்ந்து நிற்பேன் என்று நினைக்க வேண்டாம், நீ தாழ்த்தப்படுவாய். இணைச்சட்ட புத்தகத்திலே நாம் படிப்போம், நீ எப்போது உன்னை தாழ்த்துகிறாயோ அப்போது நீ உயர்த்தப்படுவாய். கடவுள் அதைத்தான் விரும்புகிறார். ஆகவே ஆண்டவர் விரும்புகின்ற மன மாற்றம், நீ மனம் மாறி இருக்க உன்னை அழைக்கிறார். அந்த மன மாற்றத்தை நாம் பெற வேண்டும். இன்று தூய அசிசி நகர் பிரான்சிஸை பற்றி சொல்ல வேண்டும் கண்டிப்பாக. இந்த அசிசி நகர் பிரான்சிஸ் ஒரு பெரிய கோடீஸ்வரர். தன் தந்தையிடத்தை விட்டு அவர் வருகின்ற பொழுது தனக்கு எந்த ஒரு உடையும் கூட வேண்டாம் என்று சொல்லி உதறிவிட்டு ஏழ்மையில் வந்தவர். இந்த ஆண்டு இப்பொழுது என்ன கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் என்றால், எண்ணூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது அவர் கிறிஸ்துவனுடைய பாடுகளில் பெற்றது, அந்த அருள் அடையாளங்களை பெற்றது, திருக்காயங்களை பெற்றது. அவரிடமிருந்து நான்கு தி என்ற வார்த்தையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, திருவிவிலியம். ஆண்டவரை அவர் நன்கு அறிந்திருந்தார். அவரை அன்பு செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொண்டார். அந்த ஆண்டவருடைய அன்பை அவர் இயற்கையில் ரசித்தார். இயற்கையோடு ஒன்றித்திருந்தார். இயற்கையில் இறைவனை கண்டார். இயற்கையை தன் சகோதரன் சகோதரியாக நேசித்தார். அதை அவர் எங்கிருந்து கற்றுக்கொண்டார்? திருவிவிலியத்தில். இரண்டாவது அவரிடம் காணப்பட்ட ஒன்று திருச்சிலுவை. எப்போதும் தன்னுடைய ஜெபத்தை திருச்சிலுவையின் முன் நின்று ஜெபிப்பார். பல மணி நேரங்கள் தியானத்தில் திருச்சிலுவையின் முன் நின்று ஆழ்ந்து தியானிப்பார். அப்படிப்பட்ட தியானத்திலும் அப்படிப்பட்ட திருச்சிலுவையின் முன் இருந்து ஜெபிப்பதினால தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருக்காயங்களை அவருக்கு கொடுத்தார்.
மூன்றாவது காரியம் திவ்ய நற்கருணை. இந்த திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை நாம் பெற்றோம். எத்தனை மகத்துவமாக மதிக்கிறோம், எத்தனை மாண்போடு அதை பார்க்கிறோம். உண்மையில் இயேசு அங்கே வாழ்கிறார் என்று நாம் யோசிக்கின்றோமா? உண்மையில் இயேசு முழுமையான பிரசன்னத்தில் இருக்கிறார் என்று விசுவசிக்கின்றோமா? பிரியமானவர்களை, உண்மையில் நாம் அதை விசுவசித்தால், உண்மையிலேயே ஆண்டவர் இருக்கிறார் அவர் என்ற உண்மையான வல்லமையோடு விசுவசித்தால், நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த இடத்துல உடனே கிடைக்கும். ஏன்னா உயிருள்ள இயேசு அங்கே அப்பர் அப்பத்திலே இருக்கிறார். நம்முடைய விசுவாச குறைவே அதற்கு காரணம். இந்த விசுவாச குறைவை நிறைவாக்கியவர் தான் ஆபிரகாம். தொடக்க நூல் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல இன்னைக்கு இரண்டாவது வசனம் வாசித்தோம். நீ ஆசியாக இருப்பா, ஊர் என்ற தேசத்திற்கு நீ போய் என்று சொன்னவுடன் மறுத்து பேசவில்லை. ஆண்டவர் கடவுள் மீது ஆழமான விசுவாசம் வைத்து நடந்தார். நாமும் நம்முடைய விசுவாசத்தை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இருபத்தி நூத்தி இருபத்தி எட்டாவது திருப்பாடல் நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவருக்கு அஞ்சி ஆண்டவர்கள் இருக்கின்ற பொழுது ஆசீர்வதிக்கப்படுவார். நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவருக்கு அஞ்சி வாழுகின்ற உள்ளம் கொண்டவர்களாக இருக்கிறோமா என்றால் பெரிய கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட உள்ளத்தை, அப்படிப்பட்டவரை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீ ஆசியாக இருப்பாய். அப்போ மூன்று காரியங்களை சொன்னேன். நான்காவது அசிசியார் விரும்பிய காரியம் திரு அவை. இந்த திரு அவையின் மீது அதிகமாக பற்றுதல் கொண்டிருந்தார். திரு அவைக்காக ஜெபித்தார். திரு அவையின் திருத்தந்தையர்கள் சொல்லுகின்ற அத்தனைக்கும் கீழ்ப்படிதலோடு தங்களுடைய சபைகளை வழிநடத்தி சென்றார். இப்படிப்பட்ட உன்னதமான உயரிய ஒரு ஏழ்மையிலும் தாழ்மையிலும் தன்னை தாழ்த்தி கொண்டு வாழ்ந்தவருடைய பெயரை இன்றைக்கு தா தாய் திரு அவையில திருத்தந்தை எடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் எந்த திருத்தந்தையும் அசிசியாருடைய நாமத்தை எடுத்ததில்லை. அப்ப ஏன் எடுக்கவில்லை? தாழ்மையும் ஏழ்மையும் தான் சிறந்த வழி, இறைவனை அடையும் வழி என்ற உன்னதமான சிந்தனையில் அவர் இருந்தார். பிரியமானவர்களே, நாமும் மனம் மாற வேண்டும் என்று விரும்பினால் நீங்களும் தாழ்மையிலும் ஏழ்மையிலும் இருக்க வேண்டும். என்ன இருக்கக்கூடாது? ஆணவமும் அதிகாரமும் உயர்ந்த நிலையும் என்ற நினைப்பும் இல்லாமல் இருக்கின்ற பொழுதுதான் தண்டனை அங்கே. நீ உயர்ந்து விடுவாயே என்று யோசிக்கின்றாயா? இல்லை, தாழ்ந்து விடுவாய். மிக அற்புதமாக சொல்லுகிறார். ஆகவே என் பிரியமானவர்களே, நாம எந்த அளவுக்கு இயேசுவை அன்பு செய்கிறோமோ அந்த அளவுக்கு தந்தையாகிய கடவுளோடு இணைந்திருக்கிறோம்.
எந்த அளவுக்கு இயேசு கற்றுக் கொடுத்த ஏழ்மையும் தாழ்மையும் பிறருக்கு கொடுக்கிறோமோ, வாழ்கின்றோமோ, அந்த அளவுக்கு நம் ஆன்மா அமைதியில் இளைப்பாறும். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களில் சொல்லுகிறார், இளைப்பாறுதல் வேண்டுமா? இங்க வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆனா தர்றதுக்கு முன்னாடி இரண்டு காரியங்களை உனக்கு சொல்ல விரும்புகிறேன். இருபத்தி ஒன்பதை வாசிப்போம். பதினொன்று இருபத்தி ஒன்பது. ஆக உன்னிடத்திலே கனிவும் மனத்தாழ்மையும் இருந்தால் என்னிடத்தில் இளைப்பாறுதலை நீ காண முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப சோர்வா இருக்கிற எல்லாருமே கைதுக்கு சொல்லுவான் ஹல்லேலூயா. இந்த இளைப்பாறுதலை நீ பெறுவதற்கு ஓடி ஓடி செல்லுகிறாய். எங்கேயும் ஓட வேண்டாம், ஆண்டவர் முன் அமரு. அவரிடமிருந்து இந்த இரண்டு நீ கனிவும் மனத்தாழ்மையும் கொண்டிருந்தால் அந்த இளைப்பாறுதலை நீ என்னிடமிருந்து பெற முடியும். பிரியமானவர்களே, இன்னைக்கு உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இளைப்பாறுதலை தருவதற்கு இறைவன் தயாராக இருக்கிறார். ஏன்னா அவர் என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆகவே வானளாவி உயர்ந்து விட்டோம் என்று நினைக்க வேண்டாம். நம்மை தாழ்த்துவோம், இறைவன் திரு பாதத்தில் அமர்வோம். அப்போது ஆண்டவர் நம் அனைவருக்கும் ஆறுதலையும் இளைப்பாறுதலையும் தருவார். ஆமென்.